ஏவமாஸ்வாஸ்ய வைதேகீம் ஹனுமான் மாருதாத்மஜக கமனாய மதிம் கிருத்வா வைதேகிமப்யாவதாய. ததச கபிசார்தூல ஸ்வாமி சந்தரசோனோத்சுகாக ஆருரோக கிரிஸ்ரேஷ்ட மரிஷ்டமரிமர்தனக.
இதற்கு பின் வாயு புத்திரரான ஹனுமார் சீதையை தரிசித்து ஆறுதல் கூறிவிட்டு புறப்படுவதற்கு தயாராகி சீதைக்கு அபிவாதனம் செய்தார். சுவாமியை தரிசிக்க ஆவலுடன் இருந்த வானர சிரேஷ்டர், சத்ருக்களை அழிப்பவர், மலைகளிற் சிறந்த அரிஷ்ட பர்வதத்தின் மேல் ஏறினார்.
நிபபாத மகேந்திரஸ்ய சிகரே பாதபாகுலே திருஷ்டா சிதேதி விக்ராந்த சம்க்ஷேபேண நயவேதயத்.
கடலை தாண்டி மரங்கள் அடர்ந்த மகேந்திர மலைச்சிகரத்தில் வந்து இறங்கினார். விக்கிரமசாலியான அவர் கண்டேன் சீதையை என்று சுருக்கமாக செய்தியை தெரிவித்தார்.